இந்த மெஷின் இருந்தா போதும், குடும்ப தலைவிகளுக்கு பிரச்சனையே இல்லை. சும்மா அசால்ட்டா வேலையை மிச்சமாக்கும் பாருங்க. இன்றைக்கு இருக்கும் நிலையில் எந்த ஒரு வேலையுமே கஷ்டமில்லாமல் முடித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் நம் அனைவரின் மத்தியிலும் உள்ளது. ஒன்றை நினைத்த உடனே அது நடந்துவிட்டால் எப்படி இருக்கும் என்ற எண்ணம் அனைவரின் மனதிலும் எப்போதும் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். எனக்கு நினைத்தவுடன் நினைத்த இடத்திற்கு சென்றுவிட வேண்டும் என்றும் பலர் நினைப்பார்கள். சிலர் செய்ய நினைக்கும் காரியங்களை நினைத்தவுடனே ஏதாவது மேஜிக் செய்தாவது முடித்துவிட வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் நினைக்கும் விஷயங்களும் நடக்க வேண்டும். ஆனால் அதற்கு எந்தவித உடல் உழைப்பும் இருக்கக்கூடாது, எந்தவித கஷ்டமும் இருக்கக்கூடாது என்ற மனநிலை அனைவருக்கும் தற்காலத்தில் இருக்கத்தான் செய்கிறது. முன்பெல்லாம் நம் தாத்தா பாட்டி காலங்களில் ஒரு வீட்டில் டிவி மற்றும் தொலைபேசி இருப்பது என்பதே மிகவும் ஆச்சரியமான ஒன்றாகத்தான் இருந்தது. ஆனால் இவை இன்றைய காலத்தில் எல்லா வீடுகளிலும் இருக்கக்கூடிய அத்தியாவசியமான ஒன்றாக மாறிவிட்டது. இன்று டிவியோ தொலைபேசியோ இல்லாத வீடு என்பதே கிடையாது என்ற அளவிற்கு நாம் அனைவரும் வளர்ச்சியடைந்து விட்டோம். அது மட்டுமில்லாமல் இன்று துணிகளை துவைப்பதற்கு என வாஷிங் மிஷின், காய்கறிகள் மற்றும் பழங்கள் போன்றவை கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு ஃப்ரிட்ஜ், மாவு அரைப்பதற்கு கிரைண்டர், சட்டினி போன்றவற்றை அரைப்பதற்கு மிக்சி என எல்லா வகையான வேலைகளுக்கும் தனித்தனியாக மிஷின்கள் வந்துவிட்டது. இப்படி மிஷின்கள் தான் வந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் சமையலறையில் நாம் சமைப்பது கூட தேவையில்லாத அளவிற்கு என்ன வேண்டுமோ சாப்பிடுவதற்கு அதனை செய்து கொடுப்பதற்கு கூட இப்போதெல்லாம் மிஷின் வந்துவிட்டது. தோசை ஊற்ற வேண்டும் என்றால் சரி, பீட்சா போன்ற உணவுகள் தயாரிப்பதில் இருந்து பிரியாணி செய்வது வரைக்கும் எல்லாமே ஒரு மெஷினில் செய்யும் அளவிற்கு கூட தற்பொழுது கண்டுபிடிப்புகள் வந்துவிட்டது. இது மனிதர்களின் வேலையை குறைப்பதற்காக கண்டுபிடித்தாலும் கூட சொகுசான வாழ்க்கைக்கு மிகவும் வழிவகுத்து செல்வதாக தெரிகிறது. சொகுசாக வாழ்வது என்பது யாருக்குத்தான் பிடிக்காது. சமையல் வேலையை ஈஸியாக முடித்து கொடுக்கும் மிஷின் வந்தால் நன்றாக இருக்கும் என்று வீட்டில் உள்ள பெண்கள் நினைக்காத நாளே கிடையாது என்று கூறலாம். அவர்களின் கவலையை போக்குவதற்காக ஒவ்வொரு விதமான மிஷின்கள் இன்றைய உலகில் அறிமுகப்படுத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தற்பொழுது மீண்டும் ஒரு புதிய மிஷின் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய மிஷின் எதற்கு பயன்படும் என்றால், இதுவும் ஒரு சமையலுக்கு பயன்படுத்தும் மிஷின் தான். நம்மிடம் உள்ள முட்டைகளை இந்த மிஷினுக்குள் வைத்துவிட்டால் போதும். நமக்கு எப்போதெல்லாம் ஆம்லெட் தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் இந்த மிஷினை பயன்படுத்தி ஈஸியாக ஆம்லெட் போட்டுக்கொள்ளலாம். இதுவரை என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் புதிது புதிதாக மிஷின் கண்டுபிடிக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது ஒரு ஆம்லெட் போடுவதற்கு கூட மிஷின் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது பார்ப்பதற்கே மிகவும் வித்தியாசமாக உள்ளது. இனி எனக்கு ஒரு ஆம்லெட் கூட போட தெரியாது என்று ஒரு நபர்கள் யாருமே இருக்க முடியாது என்று கூறும் அளவிற்கு இந்த கண்டுபிடிப்பு உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த மிஷின் கண்டிப்பாக நான்வெஜ் பிரியர்களுக்கும் முட்டை பிரியர்களுக்கும் மிகவும் பிடித்த ஒன்றாக இருக்கும். ஏனென்றால் அவர்களின் வேலையை இது சுலபமாக முடித்து கொடுத்துவிடும் அல்லவா? இந்த ஆம்லெட் போடும் மிஷின் குறித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளத்தில் படு ட்ரெண்டிங் ஆகி வருகின்றது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.